Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காரடையான் நோன்புக்கு Vella Adai தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றணும். ஒரு கப்பு வந்து வெல்லம் சேர்க்கணும். வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து கட் பண்ண தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ காராமணி பயிரை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறின பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து வெள்ளைப்பாகில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மாவை அப்படியே சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அப்படியே கட்டிப்படாமல் நல்லா கிளறி விடணும்.
மாவு வறுத்து சேர்த்ததுனால வந்து ஒரு கப்பு மாவு எடுத்தோம்னா ரெண்டரை கப்பு அல்லது ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்கணும். ஒரு கப்பு வெல்லம் அல்லது முக்கால் கப்பு வெல்லம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா அது வறுத்து செய்கிறதுனால ஒரு அரை கப்பு தண்ணி தேவைப்படும். இதே உப்போட செஞ்சோம்னா மாவு வறுக்க தேவையில்ல. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆறணும், நல்லா ஆற விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெள்ளை அடைக்கு வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அடை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ கையில் நெய் தடவி இருக்கேன். இப்போ வந்து நம்ம நல்லா மாவை ஒரு அழுத்த ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடை தட்டிக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. ஏ ஏற்கனவே இட்லி தட்டில் வந்து நெய்யெலாம் தடவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அப்படி வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ Vella Adai வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கையில் தண்ணியை தொட்டுட்டு ஒட்டுதான்னு பார்க்கலாம். இல்லை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ கையில் தண்ணியை தொட்டுட்டு எடுத்து வச்சிடலாம்.
சூப்பரான அடை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு காரடையான் நோன்பு கொண்டாடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.